அதில் இருக்கிற மற்ற ஸ்டாஃப் எல்லாரையும் வந்து அவங்க கொஸ்டினிங்க்கு அழைச்சிருக்காங்க, கொஸ்டின் பண்ணிக்கிட்டும் இருக்காங்க இடி. இப்போ இது செய்யாம எப்படி உங்களுக்கு எவிடன்ஸ் கலெக்ட் பண்ண முடியும்? இப்போ ஆர்கனைசேஷன், உச்சநீதிமன்றம் சொல்லுது, நீங்க ஆர்கனைசேஷன் மேல எப்படி நடவடிக்கை எடுக்க முடியும்னா, ஆர்கனைசேஷன் என்றால் என்ன? இப்போ டாஸ்மாக் பில்டிங் மேல கேஸ் போட்டிருக்காங்களா? இல்லையே, அதில் பணிபுரியும் அதிகாரிகள் மேல தானே போட்டிருக்காங்க. ஸோ எனக்கு புரியல, எனக்கு என்ன பேசிஸ்ல இதை வந்து அப்ஜெக்ட் பண்ணியிருக்காங்கன்னு புரியல. மேபி அந்த ஜட்ஜ்மெண்ட், இந்த ஆர்டர் வந்தாக்க நமக்கு ஓரளவுக்கு ஐடியா கிடைக்கலாம்னு நினைக்கிறேன்.
அதான் இப்போ தனிநபரா வந்து அவங்க விசாரணை பண்றதை விட்டுட்டு அந்த தலைமை அதிகாரி வரைக்கும் அவங்க பண்ணணுமா அப்படிங்கறதான் இங்க ஒரு கேள்வியா இருக்கு. திமுக சார்பா சொல்றவங்க இடி வந்து முழுக்க முழுக்க பாஜக பிடியில இருக்கு, அவங்க அடிப்படையிலேயே இப்படிதான் தொடர்ந்து இந்த போக்கையே கடைபிடிக்கிறாங்க அப்படின்னும் திமுகவினர் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
இடி பாஜகவில் பிடிப்பில் இருக்கிறதா என்றால் என்னுடைய கருத்தில் ஆமாம் இருக்கிறது.